லலிதா, என்ன எங்க கிளம்பிட்டீங்க?
என்ன நானா? இன்னைக்கு துணி கடைக்கு போறோம் நம்ம.
அப்படியா?
ஆமா.
என்ன பர்ச்சேசிங்க இன்னைக்கு?
இன்னைக்கு என்ன பர்ச்சேசிங் பார்த்தீங்கன்னா தாலி பிரிச்சு கோக்க போறோம் அம்மாக்கு.
ஓ, ஓகே.
அதனால வந்து ட்ரெஸ் எடுக்கலாம்னு போறோம்.
ஆயா அண்ணாவோட பார்த்துட்டு இருக்கா வரேன். ஸ்ரீவாணி, எல்லாருக்கும் ஒரு ஹாய் சொல்லுங்க.
அதனால இப்ப ஸ்ரீவாணி என்ன கேக்குறாங்கன்னா, நான் மோதிரம் போட்டுன்னு இருக்கேன்ல, அதனால எனக்கும் மோதிரம் வேணும்னு கேட்டு அடம் பிடிக்கிறேன். இந்த கை, இந்த கை, இந்த கை.
உங்களுக்கு
எப்படி இருக்குன்னு கேளு.
இப்படி காட்டு, இப்படி காட்டு.
திருப்பி காட்டணும், கை திருப்பி.
இதோ இங்க பாரு, அம்மா பாரு, இங்க பாரு.
திருப்பி காட்டு.
இங்க பாரு நானா, இங்க பாரு, இப்படி காட்டணும்.
அப்படி காட்டு.
இங்க வா.
அப்படி இல்ல. ஏய், குழந்தைக்கு தெரியலடி.
இதோ இதோ இப்படி காட்டு, இப்படி காட்டு, இதோ இப்படி. ஸ்ரீவாணி பாப்பா வந்து நான் மோதிரம் போட்டுன்னு இருக்கேன், அவங்களும் மோதிரம் கேட்டுன்னு போடுறாங்க. சொல்லுங்க. ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து நம்ம வீட்டில் வந்து ஒரு குட்டி ஃபங்க்ஷன் வைக்க போறோங்க. அதனால வந்து நாங்கள் பர்ச்சேஸ் பண்ண போறோம். அதுவும் எங்க போறோம்னு பார்த்தீங்கன்னா துணி கடைக்கு தான் போறோம். ஹலோ, ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நாங்கள் எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா துணி கடைக்கு தாங்க வந்திருக்கோம். நம்ம வீட்டில் வந்து அம்மாவுக்கு வந்து தாலி பிரிச்சு கோக்குற ஃபங்க்ஷன் இருக்குது. அதனால வந்து துணி கடைக்கு வந்திருக்கோம். இந்த கடை எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா அரக்கோணம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்ல தாங்க இருக்கு இந்த கடை. இந்த தெரு பேர் பார்த்தீங்கன்னா சுப்ராயன் தெருவு. துணி கடை பார்த்தீங்கன்னா ஸ்ரீ சாரதா தேவி துணி கடை. இங்கே வந்து இந்த குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நிறைய கலெக்ஷன் இருக்குது. அது மட்டும் இல்லை, ஜென்ஸுங்களுக்கும் இருக்குங்க. சரி வாங்க உள்ள போகலாம். சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வந்து பார்த்தீங்கன்னா கடை உள்ள வந்துட்டோம். நல்லா நிறைய கலெக்ஷன் இருக்கு. ஃபர்ஸ்ட் வந்து நம்ம ஸ்ரீவாணி பாப்பாக்கு பார்த்துடலாம். ஏன்னா அவங்க வந்து தூங்குற மாதிரி இருக்காங்க. இங்க பாருங்க, நான் தூங்குற மாதிரி இருக்காங்க. அதுக்குள்ள ட்ரெஸ் எதுவுமே பண்ணிட்டு வந்துட்டாங்க. அதான் ஸ்ரீவாணி பாப்பாக்கு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்த்துக்கலாம். எது நான் எனக்கு வந்து saree தான் பார்க்கணுமா, அதனால saree பார்க்க சொல்லிட்டாங்க. என்னன்னா எனக்கு சாரியா, உனக்கு நானா, உனக்கு என்ன ட்ரெஸ்ஸு? ஸ்ரீவாணி பாப்பாக்கு கவுனா, எனக்கு சாரியா. பாருங்க, மாத்திடலாமா? வேற மாத்திடலாமா? பாப்பாக்கு வேற மாத்திடலாம். என்ன நைட்டி போடுறீங்களா, கவுன் போடுறீங்களா? நைட்டி வேணாம், நைட்டி. எந்த கலரு? எந்த கலர் நீயே எடு. எந்த கலர் எடுங்க, நீங்க சொல்ற கலரே சொல்லுங்க. இங்க வந்து எல்லாம் ஆஃபர்ல தாங்க இருக்கு. நம்ம குட்டீஸ்ல இருந்து பெரியவங்களுக்கு வரைக்கும் எல்லாமே ஆஃபர்ல தான் இருக்கு. இந்த கடை எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா நம்ம அரக்கோணத்துல தாங்க இருக்கு. அரக்கோணம் கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்ல தான் இருக்கு இந்த கடை. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஸ்ரீவாணி பாப்பா வந்து குட்டீஸ் ட்ரெஸ் எல்லாம் உங்களுக்கு ஒரு ஒரு கலெக்ஷனாக காட்டுறலாம். இந்த ட்ரெஸ் எல்லாம் நல்லா இருக்கும், நீங்களும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. இங்க கடை இங்கே தான் இருக்கு, நீங்க வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. நிறைய கலெக்ஷன் இருக்கு. இந்த ஒரு பாருங்க. Thank you. நீ புடிமா, நிறைய கலெக்ஷன் இருக்கு. சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், இங்க வந்து இந்த குட்டீஸ் ட்ரெஸ் வந்து இல்ல, நிறைய கலெக்ஷன் இருக்கு, நீங்களும் வாங்கிக்கோங்க அப்படின்னு ஸ்ரீவாணி சொல்றாங்க.
இந்தாங்க மேடம். ஆயா பாரு, நானா அங்க பாரு, ஆயா பாரு.
இந்தாக்கா.
ஏன் திட்டுற? நான்
சரி, எத்தனை போய்க்கலாம்.
இந்த நானா இந்த பாரு.
சரிங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அரக்கோணத்துல வந்து பாத்தீங்கன்னா கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் ஆப்போசிட்ல வந்து சுப்ராயன் ஸ்ட்ரீட்னு இருக்கு. அங்க பாத்தீங்கன்னா துணி கடை. இந்த துணி கடை பேர் பாத்தீங்கன்னா நியூ ஸ்ரீ சாரதா தேவி துணி கடை தாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த சம்மருக்கு வந்து நம்மளுக்கு சூப்பர் ஆஃபர் விட்டு இருக்காங்கங்க. அந்த ஆஃபருக்கு பாத்தீங்கன்னா நான் நிறைய கலெக்ஷன் எடுக்கலாம்னு வந்து நீங்களும் டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. அது மட்டும் இல்ல, ஆன்லைன்லயும் நீங்க ஆர்டர் போட்டுக்கலாம். இப்போ பாத்தீங்கன்னா நைட்டிங்க, இது வந்து பாத்தீங்கன்னா எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ஃபுல்லாவே வெறும் இது பாத்தீங்கன்னா ரெண்டு நைட்டி 299ங்க. இங்க பாருங்க, எக்ஸ்எல் டபுள் எக்ஸ்எல் ரெண்டுமே இருக்கு. அது மட்டும் இல்ல, டாப்புங்களும் இருக்கு. டாப்புங்களும் பாத்தீங்கன்னா 299 தான். இங்க பாருங்க ஃபுல்லாவே இது வந்து காலர் மாடலு. இது ரெண்டு டாப்பும் வந்து வெறும் ஜஸ்ட் 299 தான். அது மட்டும் இல்ல, இன்னும் வந்து நம்மளுக்கு லெகினும் இருக்கு பாருங்க. இதுவும் ரெண்டும் ஆஃபர்ல தான் இருக்கு. ரெண்டும் வந்து 200 ரூபாய் தான். உங்களுக்கும் வேணும்னா டக்குன்னு ஆர்டர் போட்டுங்க. இப்போ பாத்தீங்கன்னா ஃபேண்ட் ஷர்ட், இதுவும் பாத்தீங்கன்னா ஜஸ்ட் வெறும் 400 ரூபாய் தாங்க. நிறைய கலெக்ஷனுக்கு சீக்கிரமா நீங்களும் ஆர்டர் போட்டுங்க. நீங்க வந்து ஆன்லைன்லயே கொடுக்குறேன்றாங்க. சரி, இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு, பார்க்கலாம். லைனிங் பீஸும் இருக்கு, லைனிங் பிட்டுங்களும் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா சாரி, காட்டன் சாரி பாத்தீங்கன்னா இதுவும் 299 தாங்க. சூப்பரா இருக்கு. உங்களுக்கும் வேணா வாங்கிக்கோங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க சால்வே இருக்குங்க. அப்படியே வந்து இங்கேயே வந்து துணி கடையிலே எனக்கு வந்து சால்வை போட்டாங்க. திருப்பி போட்டுருக்கேன் நான். ரொம்ப பெருசாவும் இருக்கு இந்த சால்வை. இங்க எல்லாமே இருக்கு. எல்லாமே வந்து நம்மளுக்கு வந்து ஹோல்சேல் ரேட்ல தான் கொடுக்குறாங்க. இப்போ இது சாரி பாத்தீங்கன்னா இது வந்து பாத்தீங்கன்னா 299 தாங்க. அது மட்டும் இல்லை, இங்க சுடிதாருங்களும் இருக்கு. சுடிதாருங்க பாருங்க, இதுவும் சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா ரெண்டும் 400 ரூபாய் தான் நம்மளுக்கு. எல்லாம் கலர் சூப்பரா இருக்கு பாருங்க. இது ஃபுல்லாவும் சூப்பரா இருக்கு. டக்குன்னு நீங்களும் வந்து வாங்கிக்கோங்க. இங்க வந்து இந்த சம்மருக்கு வெயிலுக்கு வந்து நம்மளுக்கு நிறைய ஆஃபர் விட்டுருக்காங்க. எனக்கே வந்து என்னடா நம்ம துணி எடுக்க வந்திருக்கோம், நிறைய பட்ஜெட் ஆகும்னு நினைச்சேன். இல்லைங்க, எனக்கு வந்து குறைஞ்ச விலையில நிறைஞ்ச கம்பெனின்ற ஒரு கடை தான் இது. அந்த மாதிரி நான் நிறைய எடுத்திருக்கேன். Friends, நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து குட்டீஸுங்கலேருந்து எல்லாருக்குமே சேர்த்து நம்ம ஸ்ரீவாணி பாப்பாவுக்கு வந்து எல்லா கலெக்ஷனும் பார்த்தோம். அவளும் வந்து உங்களுக்கு ரிவ்யூ கொடுத்தா நீங்களும் பார்த்தீங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே லெகின் தாங்க. எல்லாமே நல்லா நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு. எல்லாமே ஆஃபர்ல தான் இருக்கு நம்மளுக்கு. இங்க பாருங்க, மேட்டெல்லாம் இருக்கு. அதுதான் வந்து இப்ப ஸ்ரீவாணி பாப்பா காட்டிட்டு இருக்காங்க. அங்க பாருங்க, மேட்டுங்க எடுத்து காட்டிட்டு இருக்காங்க. நீங்களும் வாங்கிக்கோங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்புறம் ஷாலுங்க கூட நிறைய கலெக்ஷன் இருக்குங்க. நம்மளுக்கு பிடிச்ச மாதிரி ஷாலுங்க நிறைய கலெக்ஷன் இருக்கு.
எல்லாமே வந்து ஆஃபர்ல தான் இருக்கு. நம்மளுக்கு டிஸ்கவுண்ட் பண்ணி தான் நம்மளுக்கு தராங்க. எல்லாமே ஃபுல்லாவே சூப்பரா இருக்கு. இது மட்டும் இல்லை, இங்க பாவாடைங்க, ஃபுல்லா பாவாடைங்க எல்லாம் பியூர் காட்டன் தான். ஃபுல்லாவே பாவாடைங்க எல்லாமே பியூர் காட்டன் தான். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கு. வயசானவங்க நல்லா கனமா இருக்காங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு முதல் கொண்டு இங்க நம்ம துணி கடையில இருக்கு. நீங்களே பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் பாருங்க எவ்வளவு லென்த் இருக்கு பாருங்க. சூப்பராகவும் இருக்கும் பாவாடை. அப்புறம் டாப்புங்க, டாப்புங்களும் இருக்கு. இந்த சைடு பாத்தீங்கன்னா ஃபுல்லா சுடிதாருங்க, அப்புறம் ஃபால்ஸ் துணிங்க, லைனிங் துணிங்க எல்லாமே இருக்கு நம்ம கடையில. சுடிதாருங்க, சுடிதார் பாத்தீங்கன்னா இருக்குங்க. டபுள் எக்ஸ்எல்லாம் இருக்கு, எக்ஸ்எல்லாம் இருக்கு. எல்லாம் நம்மளுக்கு பிடிச்ச கலர் தான் இருக்கு பாருங்க. ஃபுல்லாவே நல்லா இருக்கு. எல்லா கலெக்ஷனும் நிறைய இருக்கு. பியூர் காட்டன் தான். இது வந்து பாத்தீங்கன்னா இங்க நைட்டிஸும் இருக்குங்க. நைட்டிஸ் பாத்தீங்கன்னா அஸ்வதி நைட்டிஸ். இது வந்து பாத்தீங்கன்னா நம்மளுக்கு வந்து பிராண்டடும் இருக்கும். இங்க பாருங்க, ஃபுல்லா பாக்கெட், சைடு பாக்கெட்டும் இருக்கு, மேல் பாக்கெட்டும் இருக்கு. ஃபுல்லாவே எல்லாம் பியூர் காட்டன் தான். ஃபீலிங் நைட்டியும் இருக்குங்க. ஃபீலிங் நைட்டியும் இருக்கு, டாப்பும் இருக்கு. எல்லாம் XL, double XL, XL, 4XL, 5XL அந்த மாதிரி இருக்கு. நிறைய கலெக்ஷனுங்க இருக்கு. சுடிதார் டாப் நீங்க ஆல்ரெடி வந்து சாதா சுடிதார் பார்த்தோம் நம்ம. இது பாத்தீங்கன்னா ஃபுல்லா ஒர்க்கு, ஸ்டோன் வச்சது, ஆரி ஒர்க்கு அதுவும் இருக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லா டாப்பு தாங்க. இதுவும் ஃபீலிங் டாப்லாம் இருக்கு. ஃபுல்லாவே எல்லா டாப்புங்களும் நல்லா இருக்கு. இது ஃபுல்லாவே டாப்புங்க, டாப்பும் இருக்கு. நம்ம வந்து டாப்பு பார்த்தீங்கன்னா வெறும் டாப்பு ஒண்டி எடுத்துட்டு நம்ம லெகின் இந்த மாதிரி பேண்ட் எல்லாம் வெளியே போய் வாங்கிக்கலாம்ல, எல்லாமே நம்மளுக்கு இங்கேயே கிடைக்குது. ஷால்ல இருந்து லெகின்ல இருந்து இப்போ ஒரு டாப் எடுத்தோம்னா ஷாலு லெகின் நம்ம இங்கேயே செட்டாக வாங்கிட்டு போயிடலாம். உங்களுக்கு அது மட்டும் இல்லை, இங்க பாருங்க ஃபுல்லாவே பிளவுஸ் எல்லாம் மீட்டர் தான். நம்ம எத்தனை மீட்டர் கேட்குறோமோ அந்த மாதிரி தான். 2x2 தான் எல்லாமே. எல்லாம் வந்து இதுவும் நல்லா பியூர் காட்டன் தான். ஃபுல்லாவே கலர்ஸுங்க எல்லாமே இருக்கு. நிறைய கலர்ஸ். நிறைய பேருக்கு வந்து ஒரு ஒரு கலர் கிடைக்காது. ஆனா இங்க வந்து பாத்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லா ஷைனிங் பிளவுஸ் தாங்க. இது வந்து நிறைய கலர்ஸுங்க இருக்கு. நிறைய கலருங்க இருக்கு. ஃபுல்லாவே ஷைனிங் பிளவுஸ் தான். ஒரு ஒரு சிலருக்கு ஒரு ஒரு கலர் கிடைக்காது. சொல்றீங்க எங்களுக்கே கலருங்க கிடைக்காது. ஆனா இங்க வந்து எல்லா கலருமே இருக்கு. ஃபுல்லாவே ஷைனிங் பிளவுஸ் தாங்க. இது வந்து நம்ம நார்மல் பிளவுஸ், நார்மல் பிளவுஸ் தான். அப்புறம் இந்த சாரீலாம் நம்மளுக்கு வந்து ட்ரெண்டிங்ல இருக்குங்க. இப்போ ஃபுல்லாவே ட்ரெண்டிங்ல தான் இருக்கு. ஃபுல்லாவே சூப்பரா இருக்கு. கீழே இருக்கிறதெல்லாம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா டிசைன் பிளவுஸ். கலர்ஸுங்களாம் எல்லாம் சூப்பரா இருக்கு.
ஃபுல்லாவே எல்லாம் டிசைன் பிளவுஸ். ஃபுல்லா வந்து இங்க நம்ம பிளவுஸ் பாவாடைங்க எல்லாமே பார்த்தோம். அதுக்கப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இன்னும் நிறைய கலெக்ஷன் இருக்கு, காட்டுறேன் வாங்க. இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே நம்ம வந்து கோவிலுக்கு கட்டுவோம் இல்லைங்களா, இந்த அம்மனுக்கு குட்டி குட்டி அம்மனுங்களுக்கு கட்டுவோம் அந்த ட்ரெஸ் மட்டும் பாத்தீங்கன்னா நவகிரக துண்டுங்கெல்லாம் இருக்குங்க. ஏன்னா வந்து நெக்ஸ்ட் நம்மளுக்கு சாமி கும்பிட்றப்ப அர்ஜென்ட்டுக்கு தேவைப்படுறப்ப நவகிரக துண்டு. அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இதெல்லாம் பாத்தீங்கன்னா அம்மன் ஃபுல்லாவே அம்மன் பாவாடைங்க, அம்மன் பாவாடைங்க இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா இது சாரி மாடல், இதுவும் இருக்கு. பிள்ளையார் துணியும் இருக்கு, பிள்ளையார் துண்டும் இருக்கும், நவகிரக துண்டுங்களும் இருக்கு. அது மட்டும் இல்ல நம்மளுக்கு சாதா சாரியும் இருக்கு. சாதா சாரிங்களும் இங்க இருக்கு. பிள்ளையார் துண்டுங்க இது மாதிரியும் நம்ம கிட்ட இங்க நிறைய இருக்கு. ஆல்ரெடி இதெல்லாம் வந்து நான் இங்க வாங்கிட்டு தான் போயிருக்கேன். இது செகண்ட் டைம் வந்துட்டு இருக்கேன் நான். இது ஃபுல்லா பிளவுஸ். இது வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே ஆஃப் சாரிங்க. ஆஃப் சாரி பெரியவங்களுக்கும் இருக்கு, சின்ன பசங்களுக்கும் இருக்கு. அப்புறம் வந்து பாத்தீங்கன்னா பிளவுஸ் ஃபுல்லாவே ஆரி ஒர்க் பிளவுஸ் தாங்க. அப்புறம் பாத்தீங்கன்னா இங்க வந்து ஃபுல்லா சாரி கலெக்ஷன் தான், எல்லாமே சாரி கலெக்ஷன் சூப்பரா இருக்கு. சரி வாங்க அப்படியே வந்து நம்ம குட்டிஸ் துணி போய் பார்க்கலாம் வாங்க. பாத்தீங்கன்னா நம்ம வந்து ரெடிமேட் சுடிதார் இதுவும் பாத்தீங்கன்னா இங்க தைக்காதது மெட்டீரியலும் இருக்கு, தைக்காத சுடிதாரும் இருக்கு, நம்ம வாங்கிக்கலாம். மெட்டீரியலும் இருக்கு. ஏன்னா இது வந்து ஒரு சிலர் வந்து தைச்சு தான் போடணுன்ட்டு யோசிப்போம், அதனால அதுக்கும் நம்ம கிட்ட இங்க இருக்கு. நம்ம பாய்ஸுங்க ட்ரெஸ்ஸு அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஆம்பளை பசங்களுக்கு பாத்தீங்கன்னா சின்னவங்கல இருந்து பெரியவங்க வரைக்கும் இருக்கு. 3 மாசம் குழந்தையில இருந்து பெரியவங்க வரைக்கும் வயசானவங்க வரைக்கும் இருக்கு இங்க ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் பாத்தீங்கன்னா எல்லாம் ஃபுல்லா பனியன் கிளாத் தான், எல்லாமே செட்டோட தான் இருக்கு. ஏன்னா நான் வந்து பாத்தீங்கன்னா நான் சொல்ல வேண்டியதே இல்லை, நம்ம ஸ்ரீவாணியே நிறைய ரிவ்யூ கொடுத்துறாங்க. இந்த குட்டி ட்ரெஸ் எல்லாம் ஃபுல்லா எல்லாம் வந்து ரஃப்பாவும் இல்லை சாஃப்டாவே தான் இருக்கும். நம்ம பாப்பாவே போட்டு காமிச்சாலே நீங்களே பார்த்துருப்பீங்க, எல்லாம் சூப்பரா செட் ஆகுது. இதுவும் வந்து செட்டாவே தாங்க இருக்கு. நீங்க வந்து இது கிளாத் பார்த்துருப்பீங்க, ஓவர்லாக் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கே தெரியும். பாருங்க ஃபுல்லாக ஓவர்லாக். நிறைய பாப்பாங்க ட்ரெஸ் பார்த்தோம். இங்க பாத்தீங்கன்னா ஃபுல்லா வாயில் புடவை, நம்ம அம்மாங்களுக்கு பாட்டிங்களுக்கு எல்லாருக்குமே வாயில் புடவைங்க. இல்லை இதெல்லாம் நிறைய கலெக்ஷன் இருக்கு. நிறைய பேருக்கு இந்த கலர்லாம் பிடிக்கும். ஏன்னா நிறைய பேர் வெயிலுக்கு வயசானவங்க ரொம்ப கஷ்டப்படுவாங்க, அவங்களுக்கு ஏத்த மாதிரிலாம் வந்து பாருங்க. ஃபீலிங் டாப் எல்லாமே ஃபுல்லா ஃபீலிங் டாப் தாங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜென்ஸுங்க லுங்கில இருந்து எல்லாமே செக்குடு லுங்கில இருந்து அப்புறம் இந்த கேரளாக்காரங்கெல்லாம் கட்டுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரி லுங்கியும் இருக்கு இல்லையா. அப்புறம் சிம்மிங் எல்லாம் இருக்கு, ஃபுல்லா செட்டு சிம்மிங் இருக்கு.
இது லாங், இது லாங் சிம்மி. இது வந்து ஷார்ட்டும் இருக்கு சிம்மிங்க. இது வந்து லாங் இருக்கு. இதெல்லாம் இன் பிளவுஸுங்களும் இங்கே இருக்கு. நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இன் பிளவுஸும் இருக்கு. டிசைனுக்கு ஏற்ற மாதிரி பனியன் மாடல்லையும் இருக்கு, நார்மல் கொக்கி மாடல்லையும் இருக்கு. இங்க ஃபுல்லாக எல்லாம் நியூ மாடல் தான். எல்லாம் நிறைய கலெக்ஷன். நம்ம ஐயருங்க இருக்காங்கல்ல, அவங்க கட்டுறது 9 கஜம் சாரி இது. இது வந்து பாத்தீங்கன்னா ஐயருங்க கட்டுறதே வேட்டி, 9க்கு 5 வேட்டி. இது எல்லாமே இருக்கு. இங்க பாருங்க, ஃபுல்லாவே வேட்டியும் இருக்கு. அப்புறம் பாத்தீங்கன்னா துண்டுங்க, ஐயப்ப சாமி மாலை, முருகர் மாலை, லட்சுமி மாலை, ஆஞ்சநேயர் மாலை எல்லாம் போடுறேன் நீங்களா, அதுக்கு எல்லாத்துக்குமே பாத்தீங்கன்னா துண்டுங்க. நம்ம ஆஞ்சநேயருக்கு போறது, ஐயப்ப சாமி மாலை போறது, அப்புறம் முருகர் மாலை போறது. அப்புறம் அது ஐயருங்க போட்டுக்குவாங்கல்ல, கல்யாணத்துக்கு போட்டுக்குவாங்களா, அந்த மாதிரியே இருக்கு. நம்மளும் கூட போட்டுக்கலாம், ஏன்னா வேஷம் கீஷம் போட்டோம்னா நம்மளும் கூட போட்டுக்கலாம். அது மாதிரி எல்லாமே இருக்கு. அப்புறம் ஜென்ஸுங்களுக்கு பாத்தீங்கன்னா சட்டை, பெரியவங்களுக்கு சட்டை, வேஷ்டி, 4 முழம் வேஷ்டி, 8 முழம் வேஷ்டி எல்லாமே இருக்கு. இப்போ செட்டோட சட்டை, வேட்டி ஷர்ட்டோட நம்மளுக்கு இங்க கிடைக்கும். கொசு வலை அண்ட் பாய், நம்ம பிளாஸ்டிக் மழை டைமுக்கு இது ரொம்ப யூஸ் ஆகும். ஏன்னா குளிருக்கு வந்து நம்மளுக்கு வந்து கீழே போட்டுருவோம் இல்லைங்களா, டைல்ஸ் இருந்துச்சுன்னா நம்ம கீழே போடலாம். அது மட்டும் இல்லை, இங்க பாருங்க, நம்மளுக்கு எங்கன்னா காரு ஆட்டோ எங்கன்னா உட்காந்துட்டு போனோம்னா ரொம்ப டிராவலிங் அதிகமாக இருந்துச்சுன்னா கழுத்து சாஞ்சிக்கும்ல, அதுக்கும் இருக்கு இங்க. இது ஃபுல்லாவே வந்து சட்டை பீட்டுங்க, ஃபுல்லாக பிராண்டட் தான் சட்டை பீட்டுங்க இருக்கு. இது ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா பேண்ட் பீட்டுங்க. அப்புறம் இது வந்து ஜென்ஸுங்களுது. அது மட்டும் இங்கே இந்த கடையில் இல்லை. இங்கே பார்த்தீங்கன்னா ஃபுல்லாகவே மேட்டுங்கெல்லாம் இருக்குன்னு, மேட்டுங்க, அப்புறம் டவலுங்க, துண்டுங்க எல்லாமே இருக்கு ஃபுல்லாக. இங்கே பாருங்க, துண்டுங்க எல்லாமே ஆஃபர் தான் இங்கே. இப்போ டிஸ்கவுண்ட் பண்ணி தான் தராங்க. இப்போ இங்கே பேபி டால் டவுலெல்லாம் இருக்கு பாருங்க. ஃபுல்லாக நம்ம குழந்தைங்களுக்கு ஏற்ற மாதிரி இருக்கு. இங்கே ஃபுல்லாகவே டவல் இங்கே ஃபுல்லாகவே இருக்கு. ஃபுல்லாக இதெல்லாம் கச்சிப்புங்க இருக்கு. குட்டீஸுங்களுக்கு ஜட்டிங்களும் இருக்கு. ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ஸுங்களுக்கு ட்ராயர், சாக்ஸ் அந்த மாதிரி நிறைய இருக்கு. அப்புறம் இது பார்த்தீங்கன்னா லோயர் மாதிரி ஃபுல் பேண்ட் இதுவும் இருக்கு. ரொம்ப ரொம்ப முக்கியமானது என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம கொடைங்க. மழை டைமுக்கு கொடை, ஃபேமிலி கொடை மாதிரி இருக்குங்க பாருங்க. கொடை முதல் கொண்டு இங்க இருக்குங்க. உங்களுக்கும் வேணும்னா வந்து மறக்காம வாங்கிக்கோங்க. அது மட்டும் இல்ல, எல்லாமே இங்க வந்து ஆஃபர்ல தான் கொடுத்துட்டு இருக்காங்க. பொருளும் குவாலிட்டியும் சூப்பரா இருக்கு. உங்களுக்கும் வேணா எடுத்துங்க. நம்ம வந்து அம்மாவுக்கு வந்து தாலி பிரிச்சு கோக்கலாம். நீங்க வந்து ட்ரெஸ் எடுக்க வந்து எல்லா கலெக்ஷனும் எடுத்து வச்சாச்சு. சரி, நம்ம எடுத்துட்டு போலாம் வாங்க. ட்ரெஸ் எடுத்தாச்சு. நம்ம அம்மாவுக்கு வந்து ஃபங்க்ஷனுக்கு வந்து ட்ரெஸ் எடுத்து முடிச்சாச்சுங்க. நம்ம வீட்டுக்கு போக வேண்டியதான். பாய்.